வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube channel தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம் அப்படின்னா Dish TV சரி DTHும் சரி, இதில் ரீசார்ஜ் பிளானு ப்ளஸ் பேக்கேஜோட நேமும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் எதனா தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். DTH சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட WhatsApp number plus contact number இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம முதல் Dish TV பார்த்துருவோம். அதுக்கடுத்து நான் இன்னொரு வீடியோவில் DTH பற்றி பேக்கேஜ் நேமும் ப்ளஸ் எவ்வளோ மந்த்லி ஏறி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம Dish TV எடுத்தோம். அதாவது டாடா பிளேவை தொடர்ந்து இப்போ Dish TVலையும் மந்த்லி ரீசார்ஜ் மாற்றிருக்காங்க. இதை தொடர்ந்து மற்றபடி நெட்ஒர்க்கில் மாற்றணும்னு தெரியல. சரி, நம்ம முதல் இந்த Dish TV பார்த்துருவோம். Dish TVயில் இதில் நார்மல் பேக்கும் இருக்குது, HD பேக்கும் இருக்குது. இதுக்கு அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஏறி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் மொத்தம் ஏழு பேக்கேஜ் இருக்குது. மொதல் பேக்கேஜ் நார்மல் ஸ்டார்ட் பண்ணலாம். இது பேக்கேஜோட நேம் முதல்ல கொண்டாட்ட பேக்கேஜ்னு இருந்தது. இப்போ அது இது மந்த்லி எவ்வளோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 229 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ நியூ பேக்கேஜை மாற்றினதுக்கப்புறம் தமிழ் ஸ்போர்ட்ஸ்னு மாற்றிட்டு மந்த்லி 239 ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்கு டிஃப்ரெண்ட் அமௌண்ட் எவ்வளோ ஏற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் ஏற்றிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது பிளானு தமிழ் ஃபேமிலி டிலைட் தமிழ்னு சொல்லியிருக்காங்க. ஓல்டு பேக்கு. அது மந்த்லி எவ்வளோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 279 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ எவ்வளோ சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா பேக்கேஜ் நேமும் பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. தமிழ் கிட்ஸ் அண்ட் தமிழ்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது மந்த்லி எவ்வளோ வருதுன்னா 265 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ டிஃப்ரெண்ட் அமௌண்ட்னா 6 ரூபாய் ஏற்றிருக்காங்க. சரி, மூணாவது பேக்கு ராயல் வேல்டு தமிழ்னு சொல்லியிருக்காங்க. ஓல்டு பேக்கு. அது மந்த்லி எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா 519 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ அதை மாற்றி பேக்கேஜோட நேமும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ராயல் தமிழ் மாற்றிருக்காங்க. ஆனால் மந்த்லி எவ்வளோ வருதுன்னா 525 ரூபாய் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அதுக்கும் டிஃப்ரெண்ட் அமௌண்ட் எவ்வளோ ஏற்றிருக்காங்கன்னா 6 ரூபாய் ஏற்றிருக்காங்க. அடுத்தது HD plan. HD plan இது இப்போ நான் சொல்கிறது HD பிளானுங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ கொடுத்துருந்தா பேக்கேஜ் நேம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் டிலைட் தமிழ் ஹெச்டின்னு கொடுத்துருந்தாங்க. அது இப்போ நேம் சேஞ்ச் பண்ணி பாப்புலர் தமிழ் ஹெச்டின்னு மாற்றிருக்காங்க. ஓல்டு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 239 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது அப்படியே கண்டினியூ ஆகுது, அதே 239 ரூபா தான். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்தது கொண்டாட்டம் ஸ்போர்ட்ஸ் HD. இது நார்மல், இதுக்கு முன்னாடி பழைய பேக்கு. அது எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா 325 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ புது பேக்கில் தமிழா ஸ்போர்ட்ஸ் ஹெச்டின்னு கொடுத்துருக்காங்க. அதே அமௌண்ட் கண்டினியூ ஆகுது 325 ரூபாய்க்கு. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அடுத்தது ஃபேமிலி டிலைட் தமிழ் ஹெச்டின்னு கொடுத்துருக்காங்க, ஓல்டு பேக்கு. அது மந்த்லி எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா 395 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது பேக்கோட நேம் மாற்றிருக்காங்க, ஃபேமிலி கிட்ஸ் தமிழ் ஹெச்டின்னு சொல்லியிருக்காங்க. இது மந்த்லி எவ்வளோ வருதுன்னா 399 ரூபாய்க்கு வருது. இதில் எவ்வளோ டிஃப்ரெண்ட் அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா 4 ரூபாய் ஏற்றிருக்காங்க. அடுத்தது இன்னொரு பிளானு ராயல் வேல்டு தமிழ் ஹெச்டின்னு கொடுத்துருந்தாங்க, ஓல்டு பேக்கு. அது எவ்வளோ மந்த்லி வந்ததுன்னா 655 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது இப்போ பேக்கேஜோட நேமும் மாற்றிருக்கிறதுனால ராயல் தமிழ் ஹெச்டின்னு சொல்லியிருக்காங்க. இதை இந்த பிளான் அப்படியே கண்டினியூ ஆகுது 655 ரூபாய்க்கு. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கீழ் சைடில் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் பாருங்கள். மேலும் உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள் டவுட் இருந்தால். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.